G NEWS.
FFC அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கர ஒலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மூன்றாவது பரிசு MNFC Royapuram. கால்பந்தாட்ட போட்டியில் மூன்றாவது பரிசினை பெற்றிருக்கக்கூடிய அணி MNFC Royapuram. MNFC Royapuram அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் MNFC Royapuram அணிக்கு கோப்பையை வழங்கி மகிழ்கிறார்கள். ஸோ ஃபுட்பால் அப்படின்றது ஒரு சாதாரணமான விளையாட்டே கிடையாது. ஸோ சிறப்பாக தன்னுடைய விளையாட்டை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய அணி MNFC Royapuram மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கு. அனைவரையும் பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இரண்டாவது பரிசு யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாவது பரிசை பெற்றிருக்கக்கூடிய ராஜு செலக்ட் ராயபுரம் மூலக்கொத்தளம் அணி தற்போது மேடையில் இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ராஜு செலக்ட் அணிக்காக கோப்பையும் பரிசையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக முதல் பரிசை பெற்றையும் தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சார், பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் RDS select டீமுக்காக. முதல் பரிசுக்கான கோப்பையும் 2 லட்சமும் வழங்கப்படுகிறது. So, இந்த போட்டியினை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. PV colony, Hajira PV, Lokesh, Hariharan, Vignesh, Shweta, Nehasri, Abdullah, Lakshan. பொதுத் தேர்வில் சிறப்பான மதிப்பெண்கள், அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தற்போது மடிக்கணினி வழங்கப்படுகிறது. மாணவர்களுக்கு பாராட்டுகள். ஸோ கஷ்டப்பட்டு படிச்சு அதிக மதிப்பெண்கள் வாங்கி இப்போ வந்து மடிக்கணினியை பரிசா வாங்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது ஒரு பெரிய கைத்தட்டல்கள் கொடுக்கலாம் இல்லையா மாணவர்களுக்கு? பரிசுகளை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கக்கூடிய தருணம் அது. ஸோ பள்ளி